யோக நித்திரை. தூங்கிவிடாதீர்கள், விழித்திருக்க வேண்டும். கண்களை திறந்து கொண்டல்ல, கண்களை மூடிக்கொண்டு தூங்காமல் இருக்க வேண்டும். நான் தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன் என்று சில முறை உங்கள் மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். நான் தூங்கப் போவதில்லை, நான் கண் விழித்து கொண்டு இருக்கப் போவதில்லை, கண்களை மூடிக்கொண்டு விழித்திருக்கப் போகிறேன், கண்களை திறக்கக்கூடாது என்று உங்கள் மனதிடம் சொல்லுங்கள். சுவாசத்தை அமைதியாக உள்ளுக்கு இழுத்து அமைதியாக வெளியே விடுங்கள். கண் மூடிய நிலையில் உங்கள் உடல் முழுவதையும் சுற்றி சுற்றி பார்க்க வேண்டும். உங்கள் உடம்பின் ஒவ்வொரு பகுதியும் மெதுவாக அமைதியாக பாருங்கள். முதலில் காலிலிருந்து தொடங்கலாம். வலது காலிலிருந்தோ அல்லது இடது காலிலிருந்தோ என்று குழம்ப வேண்டாம். எந்த செயலை செய்தாலும் இருந்தாலும் முதலில் வலதில் புறத்திலிருந்து தொடங்க வேண்டும். ஆகையால் வலது காலிலிருந்தே தொடங்குங்கள். முதலில் வலது கால் பெருவிரலில் இருந்து உடம்பின் ஒவ்வொரு உறுப்பு பகுதியாக சுற்றி வந்து இறுதியில் இடது கால் பெருவிரலை நிறுத்துங்கள். மீண்டும் இடது கால் பெருவிரலிருந்து தலை உச்சி வரை சென்று பின்பு வலது கால் பெருவிரலில் நிறுத்துங்கள். இப்போது நடந்தது வெறும் சுற்று. அடுத்த சுற்று முக்கியமான சுற்று. அதாவது உங்கள் உடம்பில் உங்களுக்கு தெரிந்த வகையில் எத்தனை உறுப்பு இருக்கின்றனவோ அத்தனை உறுப்புகளையும் வரிசையாக ஒவ்வொன்றாக அதன் பெயரை கூறி அந்த இடத்தை மனக்கண்ணால் பார்க்க தொடங்குங்கள். சரி, இப்பொழுது தொடங்குவோம். வாருங்கள். கண்களை திறக்க வேண்டாம், தூங்கிவிடவும் வேண்டாம். உங்கள் மனதிடம் அன்பாக சொல்லுங்கள், நான் தூங்கப் போவதில்லை, கண்களை மூடிக்கொண்டு விழித்திருக்கப் போகிறேன் என்று உங்கள் மனதிடம் சொல்லுங்கள். முதலில் வலது கால் பெருவிரல், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது விரல். உங்கள் மனமானது அந்த விரலின் மீது எண்ணங்களை கொள்ளட்டும். பிறகு பாதம், குதிக்கால், புறங்கால், கணுக்கால், முழங்கால், தொடை என ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு உறுப்பாக அதன் பெயரை சொல்லி சொல்லி மனக்கண்ணால் கண்டு வாருங்கள். உடல் முழுவதும் 1, 2, 3, 4, 5 முறை கண்டு வந்தீர்கள் அல்லவா?
இப்போது உங்கள் உறுப்புகள் நலமாக இருப்பதாக உணர்ந்திருப்பீர்கள். உங்கள் உடல் குளிர்ந்த நிலையில் வருவதை உணர்வீர்கள். இப்போது இரவாகி விட்டது. பனி பொழிகிறது. பனியில் நடந்து செல்கிறீர்கள். இது ஒரு சின்ன கற்பனை மட்டுமே. உடல் சிலிர்த்து விடுகிறது. உங்கள் கால்கள் தரையில் படும்போது தரை சில்லிடுகிறது. உடம்பில் குளிர் ஏறுகிறது. உடல் அதிகமாக குளிர்ச்சியாக உள்ளது. அதனால் மனமும் குளிர்ச்சியாக உணருங்கள். அடுத்து உங்கள் உடம்பில் வெப்பம் ஏற்படுகிறது. வெளியில் கோடை வெயில் வீசுகிறது. சூரிய வெளியில் வெப்பத்தினால் நடந்து செல்கிறீர்கள். உங்கள் உடல் முழுவதும் வெப்ப அனல் வீசுகிறது. அதனால் உடல் துடிக்கின்றது என்பதை மனதினால் உணருங்கள். அடுத்து இப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள். உங்கள் மகிழ்ச்சியுடைய செய்யும் நிகழ்ச்சிகள் பலவற்றை ஒவ்வொன்றாக எண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தை பருவத்திலிருந்து உங்களை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை மனதினால் வெவ்வேறு நிலைகளால் வெவ்வேறு உணர்வுகளை பெற்றிருந்த நீங்கள் தன்னிலைக்கு வாருங்கள். சுவாசத்தை நன்றாக உள்ளுக்கு இழுத்து வெளியேற்றுங்கள். நீங்கள் விடுகின்ற சுவாசம் எவ்வாறு உள்ளே செல்கிறது, எவ்வாறு வெளியே செல்கின்றது என்று உற்று கவனியுங்கள். உங்கள் சுவாசம் உடம்பின் உள்ளே எதுவரை செல்கின்றதோ அதுவரை நீங்களும் செல்லுங்கள். அது திரும்பி வரும்போது அதனுடன் மெதுவாக வெளியே வாருங்கள். இதுபோலவே எத்தனை முறை செய்ய வேண்டுமோ செய்து கொண்டிருங்கள். பல முறை செய்து கொண்டிருங்கள். உங்களுக்கு சலிப்பு ஏற்படும் வரை செய்து கொண்டிருங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நீங்கள் விடுகின்ற சுவாசம் எவ்வாறு உள்ளே செல்கிறது, அது எவ்வாறு வெளியே வருகிறது என்பதை உற்று கவனியுங்கள். உங்கள் சுவாசம் உடம்பில் உள்ளே எதுவரை செல்கின்றதோ அதுவரை செல்லுங்கள். அது திரும்பி வரும்போது அதனுடனே மெதுவாக வெளியே வாருங்கள். தூங்கக்கூடாது. தூங்காமல் தூங்குவது போல் இருந்து மனம் காட்சிகளால் மகிழ்ந்து ஆனந்த நிலையை அடைந்து சுக காண்பது தான் இந்த நித்திரை பயிற்சி. தூங்கக்கூடாது. தூங்காமல் தூங்குவது போலிருந்து மனக்காட்சிகளால் மகிழ்ச்சி ஆனந்த நிலையை அடைந்து சுகம் காண்பதுதான் நித்திரை பயிற்சி. இப்போது உங்கள் பார்வையை புருவ நடுவில் வையுங்கள். அதற்குள் என்ன இருக்கிறது என்று உணருங்கள். அங்கே என்னென்ன நடக்கிறது என்று பாருங்கள். புருவத்தின் நடுவில் பல வண்ணங்களில் ஒளி சிதறல்கள் போல் புதி புதிதாக ஏதாவது நடந்து கொண்டிருக்கும். அவற்றை நன்றாக கவனித்து பாருங்கள்.
புருவத்தின் நடுவே பல வண்ணங்களில் ஒளி சிதறம் போல புதிய புதிதாக ஏதாவது நடந்து கொண்டிருக்கும். அவற்றை நன்றாக கவனமாக பாருங்கள். ஏனென்றால் அவை உங்களுக்குள் நடக்கப் போகும் நாளைய நிகழ்ச்சிகள் என்பதை நினைவில் வையுங்கள். எதிர்காலத்தில் நடக்கப் போகின்றவற்றை முன்னரே அறிந்து கொள்ள உங்களுக்கு ஆவல் இருக்கின்றதா என்ன? அங்கே நடக்கும் காட்சிகள் எவை எவை உங்களுக்கு தேவை அல்லது வேண்டும் என்று எண்ணி விரும்புகிறீர்களோ அவை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை உறுதியாகச் சொல்கிறேன். இப்பயிற்சியை தாராளமாக தவறான முறையில் செய்து மட்டும் கொண்டிருக்காதீர்கள். இப்பயிற்சியை தவறாமல் செய்து கொண்டிருங்கள். ஆனால் தவறான எண்ணம் கொண்டு செய்யாதீர்கள். உங்கள் எண்ணம் எல்லாம் நிறைவேறும். நல்ல எண்ணங்களை கொண்டு செய்யுங்கள். மனதில் அமைதி குடிகொள்ளும். மனதுக்கு அமைதி வந்தாலே போதும், ஆயுள் பன்மடங்காகும். இன்பமும் மகிழ்ச்சியும் என்றும் நிலைத்திருக்கும். மெதுவாக புருவ மத்தியில் இருந்து உங்கள் மனதை வெளியே கொண்டு வாருங்கள். கண்களை மெதுவாக திறங்கள். யோக நித்திரையை தினமும் செய்யலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். தூங்கக்கூடாது, ஆனால் தூக்கத்தின் பலனை பன்மடங்கு பெற வேண்டும். நன்றி.